கர்த்தரின் கண்கள் கள்ளமில்லா யோசேப்பை கண்டதே. கர்த்தரும் யோசேப்போடே இருந்தாரே. யோசிக்காமல் செல் யோசேப்பே, யோசிக்காமல் செல். எதிர்காலம் உனக்கு உண்டு. யோசனையில் பெரியவர் உன்னோடு உண்டு. உன்னை அழைத்துச் செல்வது வர்த்தகர் அல்ல, வர்த்திக்க பண்ணுகிறவர். சொப்பனக்காரன் ஒழிந்தானென ஒரு கூட்டம் நகைப்பது அங்கே. நீ கண்ட சொப்பனம் நிறைவேறப் போவது இங்கே. பதிவிருந்து பாய்ந்தவர்கள் உன் பாதம் தேடி தொழுவதும் இங்கே. இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன். கர்த்தரின் கண்கள் கள்ளமில்லா யோசேப்பை கண்டதே. கர்த்தரும் யோசேப்போடே இருந்தாரே. யோசிக்காமல் செல் யோசேப்பே, யோசிக்காமல் செல். எதிர்காலம் உனக்கு உண்டு. யோசனையில் பெரியவர் உன்னோடு உண்டு. உன்னை அழைத்துச் செல்வது வர்த்தகர் அல்ல, வர்த்திக்க பண்ணுகிறவர். சொப்பனக்காரன் ஒழிந்தானென ஒரு கூட்டம் நகைப்பது அங்கே. நீ கண்ட சொப்பனம் நிறைவேறப் போவது இங்கே. பதிவிருந்து பாய்ந்தவர்கள் உன் பாதம் தேடி தொழுவதும் இங்கே. இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.